News Tamil Kazhugu.
Collection king of Kollywood வரிசையில இருக்கிற ஒருத்தர் படத்தை வாங்குறதே பிரச்சனையா மாறி இருக்கான். அரசியல் பிரச்சனைகள் எதுவும் இல்லையா, பிரச்சனையே அரசியல் தானா.
நடிகர் விஜய் கட்சி நிர்வாகிகளை அழைச்சு பனையூர்லயும் ஒரு உயர்மட்ட குழு அமைச்சு டெல்லியிலையும் ஆலோசனை நடத்தினது மட்டும்தான் தாமதம். கட்சி பேரு இதுதான், கட்சி தொடங்குறது கொடின்னு அரசியல் கட்சி தொடங்குறாரு விஜய்ங்கிற பேச்சு தமிழ்நாடு முழுக்க பேசு பொருளாயிடுச்சு. ஆனா இந்த விஷயமே விஜய்க்கு இப்ப பிரச்சனையா மாறி இருக்கு. விஜய் நடிச்சிட்டு வர்ற கோட் படத்தோட பிசினஸ் பேச்சுகளும் அப்ராப்பரேட்டா கட்டாயி பேச்சுவார்த்தையில இருந்த நிறுவனங்கள் அப்ஸ்காண்ட் ஆயிருக்கிறாங்க. கோட்டு திரைப்படம் தான் விஜய் அரசியலுக்கு போறதுக்கு முன்னாடி வெளியாகிற கடைசி படம்னு சொல்லப்படுது. இந்த படம் வசூல் ரீதியா அவரோட ஆல் டைம் பெஸ்ட் கலெக்ஷன் படமான லியோவோட வசூலை முறியடிக்குன்னு சொல்லப்பட்ட நிலையில கோட்டு படத்தோட தொலைக்காட்சி உரிமம், ஓடிடி உரிமம், ஓவர்சீஸ் உரிமை, அப்புறம் இந்திய அளவிலான வெளியீட்டு உரிமைகளுக்கான பேச்சுவார்த்தைகள் அப்படியே நின்னுட்டுதாவும் விஜயோட அரசியல் அறிவிப்பு குறித்த அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வெளியானதும் பாத்துக்கலாங்கிற ஐடியாவிலையும் இருக்காங்களாம். விஜய் நேரடி அரசியல ஈடுபட்டா பிரச்சனை வரும், அந்த நேரத்துல பணத்தை போட்டுட்டு காத்திருக்கணுமான்னு யோசிக்கிறாங்களாம்.
அதிமுக திமுக ரெண்டு ஆட்சியிலையும் முக்கிய அதிகாரியா வலம் வந்த ஐஏஎஸ் இப்ப டெல்லிக்கு போறாராம். காரணம் சென்னை மாநகராட்சி தந்த கசப்பான அனுபவம் தானா.
சென்னை மாநகராட்சியோட கமிஷனரா இருக்கிற ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் சீக்கிரமே டெல்லியில மத்திய அரசு பணிக்கு போக போறாரு அப்படிங்கிறது தான் லேட்டஸ்ட் டாக். ஆறு மாசத்துக்கு முன்னாடி மத்திய அரசோட செயலாளர் அந்தஸ்துக்கு தகுதியானவர்கள் பட்டியலை இடம் பிடிச்சாரு ராதாகிருஷ்ணன். இது ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு வழக்கமா நடக்கிற விஷயம்னாலும் செயலாளர் அந்தஸ்துல மத்திய அரசுல என்ன பதவி தருவாங்க அப்படிங்கிறது தான் மில்லியன் டாலர் கேள்வி. டெல்லியில நல்ல பதவி கிடைச்சா போயிடலாம்னு முடிவெடுத்திருக்கிறாராம் ராதாகிருஷ்ணன். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா மாநகராட்சியில நடக்கிற சில விஷயங்கள் ராதாகிருஷ்ணனுக்கு பிடிக்கலையாம். அதனால இங்கிருந்து போக முடிவெடுத்துட்டாராம்.
மாநாட்டை வெற்றிகரமா நடத்தினதுக்கு உதயநிதி இளைஞரணி நிர்வாகிகளுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் வச்சிருக்காராம்.
சேலத்துல திமுக இளைஞரணி மாநாட்டை வெற்றிகரமா நடத்தி கொடுத்த இளைஞரணி நிர்வாகிகளுக்கு தன்னோட அரசு பங்களாவில விருந்து வச்சிருக்கிறாரு உதயநிதி. அதோட மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள்னு கிட்டத்தட்ட ஐநூத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு சுமாரா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சாம்சங் டேபை பரிசா கொடுத்திருக்கிறாரு. இளைஞர் அணியினருக்கு விருந்து, டேப் இதெல்லாம் விட இன்னொரு சர்ப்ரைஸ் காத்திருக்கான். இளைஞரணிக்கு முக்கியத்துவம் அளிக்கிற விதத்துல நாடாளுமன்றத்துல அஞ்சு சீட்டுக்கும் குறையாம ஒதுக்க தலைமை கிட்ட பேசியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இந்த எண்ணிக்கை திமுக போட்டியிடுற தொகுதிகள்ல அஞ்சுல ஒரு பங்குன்னு சொல்றாங்க உடன்பிறப்புகள்.
இது ஆளுநர் விழாவா இல்ல பாஜக விழாவான்னு கன்ஃபியூஸ் ஆகி நின்னு இருக்காங்க திமுக அமைச்சர்கள்.
ஜனவரி இருபத்தாறாம் தேதி குடியரசு தின விழாவை முன்னிட்டு கிண்டி கவர்னர் மாளிகையில தேநீர் விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. இதுல அரசியல் கட்சியினர், அரசு துறைகளின் தலைவர்கள், போலீஸ் உயரதிகாரிகள்னு முக்கியமானவங்க சுமார் நூறு பேர் கலந்துக்கிறது வழக்கம். ஆனா ஆளுநரா ஆர் என் ரவி வந்ததுக்கு அப்புறமா முக்கியஸ்தர்கள்னு சிலரை அழைக்கணும்னு உத்தரவு போட்டிருக்காராம். அதோட எதிரொலியா குடியரசு தின தேநீர் விருந்துல ரெண்டாயிரத்தி எண்ணூறு பேர் கலந்துக்கிட்டாங்களாம். முதலமைச்சர் திருச்சியில இருந்ததுனால அவருக்கு பதிலா அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, சேகர் பாபு, ரகுபதி, தாமோ அன்பரசன், மா சுப்பிரமணியன் ஆகியோர் கலந்துக்கிட்டாங்க. அதுல தங்கம் தென்னரசு மட்டுமே ஆளுநர் பக்கத்துல உட்கார்ந்திருக்கிறாரு. மத்தவங்க கொஞ்சம் தள்ளியே இருந்திருக்கிறாங்க. அமைச்சர் தாமோ அன்பரசன் சென்னையை அடுத்த குன்றத்தூர்காரரு. அதே ஊரை சேர்ந்த பாஜகவோட சாதாரண பிரமுகர் ஒருத்தரும் தேநீர் விருந்துல கலந்துகிட்டாராம். அட என்ன இங்க அப்படின்னு அமைச்சர் நலம் விசாரிக்க அழைப்பு வந்துச்சுன்னு சொல்லியிருக்கிறாரு. அமைச்சருக்கும் பாஜகவோட கடைநிலை உறுப்பினருக்கும் அழைப்பு விடுத்திருக்கிற கவர்னரை என்னன்னு சொல்றதுன்னு சொல்லியிருக்கிறாங்க மத்த அமைச்சர்கள். சமூகத்தின் மற்ற பிரிவினர்னு சொல்லி பாஜகவினரை தான் அதிகமா அழைச்சிருக்காங்கன்னு சொல்லி முணுமுணுத்திருக்கிறாங்க திமுக அமைச்சர்கள்.
பெண்கள் இடஒதுக்கீட்டை பத்தி நாடாளுமன்றத்துல மட்டுமல்ல திமுக தலைமை கிட்டையும் பேசுவேன்னு சொல்லியிருக்காங்க கனிமொழி.
கொள்கை அளவுல திமுக பெண்களுக்கான முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறாங்க. அதே சமயம் நாடாளுமன்ற தேர்தலில் வழங்குற சீட்டு எண்ணிக்கையிலையும் அதை கேட்டு பெறுவோம்னோ, மகளிர் அணிக்கு முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீடு வேணும்னோ கடந்த இருபத்தி நாலாம் தேதி கன்னியாகுமரியில பேசியிருக்கிறாங்க திமுக எம்பி கனிமொழி கருணாநிதி. இப்ப இருக்கிற திமுக கூட்டணி மக்களவை எம்பிகள்ல எட்டு புள்ளி மூணு சதவீதம் தான் பெண்கள் இருக்கிறாங்க. எண்ணிக்கை அடிப்படையில பார்த்தா இருபத்தி நாலு பேருக்கு ரெண்டு பேர் தான் பெண்கள் இருக்காங்க. கனிமொழி சொன்னதுபடி பார்த்தா இந்த முறை கனிமொழி தரப்புல இருந்து பன்னிரண்டு பெண் எம்பிகள் தமிழ்நாட்டுல இருந்தோம். குறைந்தபட்சம் திமுகவிலிருந்து எட்டு பெண் எம்பிகளாவது போகணுங்கிற எதிர்பார்ப்பை முன் வச்சிருக்கிறாங்க.
கட்சி கூட்டத்துல பேச வேண்டியதை கனிமொழி இப்படி வெளிப்படையா பேசினது உடன்பிறப்புகளை கொஞ்சம் அதிர்ச்சி அடையத்தான் வச்சிருக்கு.
வேட்பாளர் அறிவிக்க இவர் யாருன்னு முன்னாள் மாண்புமிகு மேல டென்ஷன் ஆயிருக்காரு இபிஎஸ்.
கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில அதிமுக வேட்பாளரா பசிலியான் நசரேத்து போட்டியிடுவார்னு கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான தளவாய் சுந்தரம் தோவாளை ஒன்றியத்தில் இருக்கிற ஆரல்வாய் மொழியில நடந்த அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்துல அறிவிச்சிருக்கிறாரு. அதுவும் ஹிந்தி தெரிஞ்சவர் தான் பாராளுமன்றம் போகணும்னு பேசியிருக்கிறாரு. நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல எல்லா இடத்துக்கும் போக முடியாது, அதனால தான் கட்சி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே அறிவிக்கிறோம்னு பேசியிருக்கிறாரு. இந்த செய்தி அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ் கடும் கோபத்துக்கு உள்ளாகி இருக்கு. நான் பொதுச் செயலாளரா இல்ல அவர் பொதுச் செயலாளரா அப்படின்னு கோபப்பட்டிருக்கிறாரு. இதே ஜெயலலிதா இருந்திருந்தா தளவாய் சுந்தரம் இப்படி அறிவிக்க முடியுமா? அதோட திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு வந்து மூணு மாசம் கூட ஆகாத பசிலியான் நசரேத்தை வேட்பாளரா எப்படி அறிவிக்க முடியும் அப்படின்னு முணுமுணுக்கிறாங்களா ரத்தத்தின் ரத்தங்கள்.
News Tamil Kazhugu.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.